அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி number ten A bar nine, Mudichur road, old Perungalathur, Chennai ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. ப்ரொப்ரைட்டர் எஸ் ஜோஷுவா சாலமன். தொலைபேசி எண் nine six double seven double zero six five two six.
உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது மரியாதைக்குரிய நம்முடைய அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி அவர்களும் மரியாதைக்குரிய நம்முடைய திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும், இவங்க ரெண்டு பேருமே, அதாவது திமுக அதிமுக ரெண்டு பேருமே வந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து களத்திலிருந்து அகற்றப்படுவார் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நடந்த இன்சிடெண்ட்டு. இது வந்து இந்த இது வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. நான் ஏற்கனவே அவங்களுக்கு வந்து பிஜேபிகிட்ட சொல்லியிருந்தேன். இங்கே மாநிலத்திற்கு மாநில தலைவரும் சரி, மற்றவங்களும் சரி, மற்ற நிர்வாகிகள் மோடி உட்பட எனக்கு இன்னும் கூப்பிட்டு என்கிட்ட ஆலோசனை கேட்கல. நான் எவ்வளவோ கடிதம் கொடுத்துட்டேன். அது எல்லாத்தையும் பொதுவெளியில் கூட வெளியிட்டிருக்கேன். டிடிவி தினகரனை பார்த்தது, அப்புறம் வந்து அமித்ஷா கடிதம் கொடுத்தது, மோடிக்கு கடிதம் கொடுத்தது, நயினார் நாகேந்திரன் கடிதம் கொடுத்தது, இதெல்லாம் கூட்டணிக்காக முன்னெடுத்திருந்தேன். விஜய்க்கும் கடிதம் கொடுத்துருந்தேன். இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, நான் வந்து உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவர் கேட்கல. யாருமே வந்து பெருசாக எடுத்துக்கல அந்த விஷயத்தை. இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, விஜய் எவ்வளோ பெரிய ஆளோட பணம் இருக்குது, பெரிய நடிகர், செந்தில்குமார் யாருங்க BJP KINGMAKER சொல்லிக்கிறாரு, இவர் தனியாள் என்ன பண்ணுவார், என்ன என்ன பண்ண முடியும்? கேட்டால் ரஜினிகாந்த் நான் தான் கொண்டு வந்தேன், அப்புறம் ரஜினிகாந்த் மறுபடியும் நான் தான் திமுக கிட்ட சொல்லி அவங்கள மிரட்டி அவருக்கு வந்து திரைப்படம் அவங்க இயக்கிற வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் போக வச்சேன்னு சொல்கிறாரு. இல்லை நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. அதை நம்ப வைக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் நான் பதிவில் வந்து சொல்லியிருந்தேன், எப்படி ரஜினிகாந்த் அவர்களை நான் தான் கொண்டு வந்தேன், ரஜினிகாந்த் அவர்களை மறுபடியும் நான் எப்படி கொண்டு போனனோ அதே மாதிரி விஜய் அவர்களை நான் தான் கொண்டு வந்தேன், அதே விஜய் அவர்களை களத்துலேருந்து நான் அகற்றுவேன், அவர் வந்து அரசியல் களத்துலேருந்து போவார் பாருங்க அப்படின்னு சொன்னேன். அதை சொல்லிட்டு தான் நான் வந்து அதிமுக திமுகவுடைய கூட்டணியை உறுதிப்படுத்த மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள்கிட்டயும் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள்கிட்டையும் அந்த விஷயத்தை நான் சொன்னேன். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நான் பதிவு போட்ட வீடியோ போட்டு அவங்ககிட்ட சொன்ன அந்த விஷயத்தை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணி விஜய் அவர்கள் ஒரு நெருக்கடியில் மாட்டி விஜய் அவர்கள் அங்கேருந்து தலை தெறிக்க ஓடிட்டார். அவர் ஏன் ஓடி போனார்? ரெண்டு நாளாக அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்கலை, எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கல. அவர் வீட்டு காவலில் ஏன் இருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னா எனக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கோடி ஐந்தாயிரம் கோடியிலிருந்து பத்தாயிரம் கோடி வரைக்கும் அவருக்கு டீல் பேசப்பட்டது. அதனால தான் அவர் திட்டமிட்டு விஜய் அவர்கள் லேட்டாக வந்தார் அந்த இடத்துக்கு. இந்த இன்சிடென்ட் நடக்க போகுது, நாற்பது பேர் சாக போகிறாங்க, அது நாற்பது பேரா பத்து பேரா ரெண்டு பேரான்றதை கணக்கு தெரியாது. ஆனால் இங்கே ஒரு பணம் விழப்போகுது அப்படின்னு நல்லாவே விஜய்க்கு தெரியும். அதை வேணும்னே திட்டமிட்டு விஜய் பண்ணார். எதுக்குன்னா அரசியல்லேருந்து தன்னை விலக்கி கொள்ளணும். ஏன்னா பிஜேபி மிரட்டி தான் அவர் வந்து வருமான வரித்துறையை காமிச்சு மிரட்டி, அமலாக்கத்துறையை காமிச்சு மிரட்டி, இந்த மாஸ்டர் திரைப்படம் வரும்போது அவர் வந்து சிக்கலில் மாட்டினார்ல, வருமானத்துக்கு அதிகமாக சேர்த்தாங்க ஏதோ கணக்காட்டலன்னு, அந்த வழக்கில் அவர் சிக்கினார். அது மட்டும் இல்லாமல் காருக்கு வந்து டேக்ஸ் கட்டல, அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் அவர் மாட்டினதுனால அவரை வந்து எப்படியாச்சும் ரஜினிகாந்த் போயிட்டார் வரமாட்டேன்னு, இப்போ விஜயை பயன்படுத்துவோம் அப்படின்னு அவங்க பயன்படுத்துறதுக்கு நான் வந்து அறிவுரை பரிந்துரை கொடுத்த மோடிக்கு. அதை பயன்படுத்தி சரி இவரை பயன்படுத்தலான்னு பண்ணார். அந்த ரெய்டு வரும்னு முதல்ல சொன்னதும் நான் தான். என்னுடைய பழைய சேனல் வந்து கோல்டன் பிக்சர் கோல்டன் பிக்சர்ஸ் அப்படின்னு ஒரு சேனல், ஆனால் நான் சொல்லியிருப்பேன். அதை பற்றி மரியாதைக்குரிய கம்யூனிஸ்ட் கட்சியோட அருணன் அவர்கள் கூட எப்படி செந்தில்குமாரால் முன்கூட்டியே ரெய்டு சொல்ல முடியுது, எப்படி இதை முன்கூட்டியே சொன்னார், அவர் சொன்ன மாதிரியே விஜய் வீட்டுக்கு ரெய்டு வந்தது, அவர் வந்து விசாரிக்கப்பட்டார், அதையும் சொன்னது நடந்ததுன்னு போட்டாரு அப்படின்னா ஒரு கேள்வி கேட்டார். அன்னைக்கு தொலைக்காட்சி விவாதத்தில், புதிய தலைமுறை தொலைக்காட்சி விவாதத்திலையும் சன் தொலைக்காட்சி விவாதத்திலையும் சன் நியூஸ்லையும் அவர் கேள்வி கேட்டார். இதெல்லாம் வந்து உண்மை நடந்திருக்கு. நான் சொல்றது இது முக்கியமான நிர்வாகிகளுக்கு, முக்கியமான கட்சி தலைவர்களுக்கு, முக்கியமான பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கு தெரியும் செந்தில்குமார் யார், என்ன பண்றேன் அப்படின்னு என்னை பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனால் இங்கே இருக்க சாதாரண மக்களுக்கு தெரியாது இல்லை, சாதாரண கட்சி நிர்வாகிகளுக்கு தெரியாது. அவங்களுக்கு அண்ணாமலையே நான் தான் கொண்டு வந்தேன், ரஜினி சார்கான்னு கூட தெரியாது. அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, ஏன்னா நம்ம பப்ளிசிட்டி பண்ணுறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விளம்பரம் இருக்கணும். இப்போ ரஜினி இப்போ விஜய்ன்ற ஒரு பெரிய பிரபலம், அவர் சொல்றதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த விஜயை ஒரே நாளில் களத்தில் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்தது நான் தான். அவரை கொண்டு போக வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னால் கொண்டு போக வைக்க முடிஞ்சது. இந்த அஞ்சாயிரம் கோடி அவருக்கு டீல் பேசுனதுனால இத்தனை பேர் கூட்டம் வரும், அங்கே பிரச்சனை வரும், அதனால ஏதாவது ஒரு இழவு விடும், அதை காரணம் காட்டி ஓடிடலாம். இப்போது விஜய் அவர்களுடைய பேர் டேமேஜ் ஆயிடுச்சா, இனிமேல் மோடி அவர்கள் வந்து விஜய் தேவையில்லைன்னு நினச்சிட்டார். எந்த கட்சிக்கும் விஜய் தேவையில்லை. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பாராம், அவர் விஜய் கூட போவாங்களா, டிடிவி விஜய் கூட போவாரா, ஓபிஎஸ் அவர் விஜய் கூட போவாங்களா, இவங்கெல்லாம் தனியாக அணைய அமைப்பாங்களா, எடப்பாடியை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களா, ஸ்டாலின் உதயநிதி பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களா, இவங்கெல்லாம் தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு ஜெயிச்சு வந்துருவாங்களாம். எப்படி? அப்போ விஜய்னு ஒரு கேரக்டர் இருந்தால் தான்டா அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. கொண்டு வந்த நானே இவ்வளோ தூரம் நான் வந்து கூட்டணிக்காக பேசுகிறேன், என்னை கொஞ்சம் கூட மதிக்காமல் நான் சாமி வரம் கொடுத்துச்சு, இனிமேல் என்ன பண்ணுவேன், நான் அரக்கர்கள் நினைக்கிற மென்டாலிட்டியில் பிஜேபி நீங்கள் இருந்தீங்கன்னா நான் சும்மா இருப்பேனா? அதான் சொன்னேன், எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தேன், கேட்கல. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே விஜயை வந்து போக வைக்கிறதுக்கு திமுக கிட்டேயும் அதிமுக கிட்டேயும் சொல்லி இந்த டீலிங்கை முடிச்சாச்சு. இந்த டீலிங் எப்படி இருக்கு? இப்போ விஜய் வந்து அவரே வந்து இந்த பெரிய பிரச்சனை வந்தார். அவர் எதிர்பார்த்தது ஒரு உயிர் போகும்னு நினைச்சார் விஜய். இது விஜய்க்கு நல்லா தெரியும். இது விஜய்க்கு தெரிஞ்சுதான். அதனால தான் விஜய் அவர்கள் அவருக்கு தெரியாமல் நடந்திருந்தால் விஜய் அவர்களும் விஜய் கட்சிக்காரங்களும் களத்தில் நின்று போராடி அந்த குழந்தைங்களையும் அடிப்பட்ட பெண்களையும் கர்ப்பிணி பெண்களையும் இவங்களெல்லாம் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்க. ஆனால் இப்படி போன விழுன்னு விஜய்க்கு தெரியும். விழுந்த உடனே நீங்கள் அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால அவர் கிளம்பி போயிட்டார். இல்லைன்னா ஒரு கட்சியோட தலைவராக மற்றவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, திமுக ஏதோ சதி பண்ணிடுச்சு, அண்ணா திமுக இதை பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க, விஜய் பாவம்லாம் சொல்கிறாங்கல்ல. இதை விஜய் ஏன் சொல்லலை இப்போ வரைக்கும்? இந்த இன்சிடென்ட் நடந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, முழுசாக நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசலை. அவர் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டு தனி விமானம் பிடிச்சி போயிட்டு அன்னைக்கே பங்களாவில் போய் பனையூரில் செட்டில் ஆனவர் தான். இப்போ வரைக்கும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏன் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலை, ஏன் அவர் வந்து எதுவும் சொல்லலை, ஏன் அவர் வந்து துடிக்கலை, ஏன் தம் பக்கம் இருக்க தப்பு இல்லைன்னு விளக்கம் கொடுக்கல, இது எதுவுமே யாருக்கும் தெரியாது. அவர் யாரும் சந்திக்க விடாதபடி தடுத்து வச்சிருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் இன்னும் ஒரு வாரம் இல்லை பத்து நாள் கழிச்சு இந்த இந்த விஷயம் வந்து பூதாகரமாயிட்டு போயிட்டு அவர் என்ன அறிக்கை விடுவார்? என்னால் இனிமேல் கட்சி நடத்த முடியாது, இது ரொம்ப மோசமாக இருக்குது கட்சி, இங்கே அரசியல் பழிவாங்கல் நடக்குது, என்னால் திரும்ப உயிரிழந்துட்டாங்க, நான் வந்து இனிமேல் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, நான் பதவிக்காக இதுக்காக வரமாட்டேன், இந்த மாதிரி உயிர் மேலே நான் வந்து இத்தனை பேர் போனது மேலே நான் ஆட்சி அமைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுவார். புரியுதா உங்களுக்கு? கட்சியை கழிச்சு ஓடிடுவார். அதனால் இந்த விஜய் கட்சியில் இருக்க அன்பு சகோதரருக்கு நான் சொல்கிறேன், விஜய் போன்ற ஆட்களை நம்பாதீங்க. அவன் பணத்துக்கு விலை போயிட்டார், முடிஞ்சு போச்சு சாப்டர். ஓகேவா? இப்போ பிஜேபிக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. இப்போ திமுக அண்ணா திமுக ஒன்றா சேர்ந்தாங்க. இப்போ அமித்ஷாவும் மோடியும் வந்து எடப்பாடி கிட்ட இருந்து கெஞ்சுவாங்க. இது வரைக்கும் எடப்பாடி தானே போய் டெல்லியில் போய் கெஞ்சினாரு. இனிமேல் அமித்ஷா அவர்கள் ஓடி வந்து எடப்பாடி இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்து கெஞ்சுவார், கூட்டணிக்கு வாங்கன்னு. அவர் அண்ணாமலையை வந்து நியமிக்கவும் முடியாது கட்சியில். இப்போ அண்ணாமலை பிஜேபியோட கட்சி தலைவராக இருந்தாலும் என்ன, இல்லைன்னா என்ன? இந்த ஒரு கவுண்டமணி படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, மாமா நான் வயசுக்கு வந்துட்டேன்னுவாங்க. அப்போ கவுண்டமணிக்கு அடிபட்டு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டுரும். அப்போ கவுண்டமணி சொல்லுவார், இனிமேல் நீ வயசுக்கு வந்தா என்ன வரலனா என்னன்னு. அந்த மாதிரி இனிமேல் பிஜேபிக்கு அண்ணாமலை தலைவராக இருந்தானே, இல்லை ஆட்டுக்குட்டி தலைவராக இருந்தானே, இல்லை எந்த நாய் தலைவராக இருந்தால் எனக்கு என்ன, ஒரு பருப்பும் வேக போகிறதில்ல. பிஜேபி இதோட காலி. சரி, நிறைய பேர் நினைப்பாங்க என்ன இருந்தாலும் நாங்கள் சென்ட்ரலில் இருக்கோன்ட்டு அதுக்கு ஆப்பு ரெடி பண்ணிட்டேன்டா, இன்னும் கொஞ்ச நாளில் மோடி கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன், அந்த ஆள் எனக்கு கொடுக்கல அப்பாயின்மெண்ட்டு, அந்த ஆள் இருக்க மாட்டார், அதுக்கு பதிலாக எனக்கு வேண்டிய யோகி ஆதித்யநாத்தையோ இல்லை அமித்ஷாவையோ கொண்டு வருவேன். அவங்களும் அது வந்து அந்த விஷயம் கூட பண்ணலை, இல்லை எனக்கு பிஜேபி மதிக்கலை, தேவையில்லைன்னா பிஜேபின்ற கட்சியுடைய ஆட்சியை கலைச்சிருவேன்.